Hi friends, welcome to Kerala lottery Endrum vetri மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காருண்யா அறுநூற்றி அறுபத்தி ஐந்தாவது ட்ரா கெஸிங் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நேற்று எப்படி கெஸிங் கொடுத்துருந்தோம், ரிசல்ட் எப்படி வந்திருக்குன்னு பார்த்துடலாம். நேற்று ஒரு நல்ல ஒரு வின்னிங்கு. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சிங்கிளாகவே நம்ம நம்பர் கொடுத்துருந்தோம், நேற்று அப்படி கிடச்சிருந்துச்சு கெஸிங்கில். ஸோ நேற்று நம்ம சூப்பராக ஒரு வின்னிங் கொடுத்துருந்தோம். நேற்று எப்படி ட்ரையல் வந்துருந்துச்சுன்னு பார்க்கலாம். நேற்று ஃபஸ்ட்டு ட்ரையல் பாருங்கள், தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று நானூற்றி ஏழு. செகண்ட் ட்ரையல் இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது இரநூத்தி ஆறு. ரிசல்ட் பாருங்கள், முந்நூற்றி எழுபத்தி ஏழு இரநூத்தி ஐம்பத்தி மூணு வந்துருந்தது. நம்ம கொடுத்த நம்பரில் ஃபோர் டி நம்பர் ஏழு அல்லது எட்டு கொடுத்துருந்தேன். ஏழாம் நம்பர் ஃபோர் டி வந்துருந்துச்சு. ஏ போர்டு மிஸ் பண்ணியிருந்தோம். ஆனால் பாக்ஸில் ஒரே நம்பர் தான், அஞ்சு இருபத்தேழுங்கிற ஒரே நம்பர் பாக்ஸாக கொடுத்துருந்தோம். பாக்ஸ் போட்டிருந்தீங்கன்னா ஏபி வின்னிங் வாங்கியிருக்கலாம். அதே மாதிரி ஏபிசிஎஸ்சியில் நம்ம ஆல் போர்டில் சிங்கிள் நம்பர் அஞ்சாம் நம்பர் கொடுத்துருந்தோம். ஏபிசிஎஸ்சியில் இருபத்தி அஞ்சு பாஸு, ரெண்டு ஐம்பத்தேழு மட்டும் தான் நம்ம டார்கெட் பண்ணியிருந்தோம் சிங்கிள் நம்பராக. ஸோ நேற்று ஏபி இருபத்தி ஐந்து சி போர்டு மூணாம் நம்பர் மட்டும் வச்சுருந்தோம்னா நல்லா ஒரு ஃபோர் டி வின்னிங் வாங்கியிருக்கலாம். ஸோ மிஸ் பண்ணிட்டோம். ஓகே, இன்றைக்கி எப்படி கெஸிங் வந்திருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ முழுவதும் ஒரு கருத்து கணிப்பு மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. கேரளாவுக்காக மட்டும்தான் முழு கெஸிங் எடுத்து கொடுக்குறோம். உங்கள் கெஸிங்ஸில் வரும்போது மட்டும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஒரு பொழுதுபோக்கு வீடியோவை மட்டும் எடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காருண்யா லாட்ரி அறுநூற்றி அறுபத்தி ஐந்தாவது draw. Four D number D number பாருங்கள், அஞ்சு அல்லது ஒன்று வந்திருக்கு. என்னோட கெஸிங்ஸில் அஞ்சு வந்தால் அவங்க கெஸிங்ஸில் ஸ்ட்ராங்காக எடுத்துக்கோங்க. என்னோட கெஸிங்ஸில் அஞ்சாம் நம்பர் வந்திருக்கு. அவங்க கெஸிங்ஸில் ஒன்று வந்தாலும் எடுத்துக்கோங்க. டி நம்பர் அஞ்சு ஒன்று, ஏ போர்டில் நாலு ஜீரோ, பி போர்டில் அஞ்சு ஒன்று, சி போர்டில் ஏழு எட்டு. ரிப்பீட்டட் நம்பர் இன்னைக்கு வரல. ஸோ ஏ போர்டில் நாலு ஜீரோ, பி போர்டில் அஞ்சு ஒன்று, சி போர்டில் ஏழு எட்டு வந்திருக்கு. இதில் ரிப்பீட்டட் நம்பர்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்த நம்பரில் இந்த பி போர்ட்லேயும் ஒரு எட்டாம் நம்பர் ஒரு சான்ஸ் இருக்குது. அதனால நான் ஆல் போர்டு எட்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காக எடுத்திருக்கேன். பிசியில் எட்டு, உங்கள் கெஸிங்ஸில் ஏ போர்டில் வந்தாலும் எடுத்துக்கோங்க. என்னோடய கெஸிங்ஸில் பிசியில் எட்டாம் நம்பர் ஆல் போர்டாக வந்திருக்கு. ஏ போர்டில் நாலாம் நம்பர் ஸ்ட்ராங்காக எடுத்திருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க. ஏ போர்டில் நாலு, அந்த ஆல் போர்டு எடுத்தது காரணம் தான். பிசியில் எட்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆல் போர்டு எட்டு ஸ்ட்ராங்கு. உங்கள் கெஸிங்ஸில் நாலு வந்தாலும் எடுத்துக்கோங்க. ஏபிசி நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு எண்பத்தி நாலு நாற்பத்தி அஞ்சு ஐம்பத்தி ஏழு பதினெட்டு ஜீரோ அஞ்சு, ஏசி ஜீரோ அஞ்சு கொடுத்துருக்கேன். நாற்பத்தி எட்டு நாற்பத்தி அஞ்சு எண்பத்தி நாலு ஐம்பத்தி ஏழு பிசி பதினெட்டு ஸ்ட்ராங்காக இருக்கிறதால நான் பிசி எடுத்திருக்கேன். பிசி பதினெட்டு ஜீரோ அஞ்சு. சப்போர்ட் நம்பர்ஸ்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி எட்டு நாற்பத்தி ஏழு எண்பத்தி எட்டு நாற்பத்தி ஏழு சப்போர்ட் நம்பரு. ஸ்கிரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. ஏபிசி நம்பர்ஸ் பாருங்கள், நானூற்றி ஐம்பத்தி ஏழு ஜீரோ பதினெட்டு நானூற்றி பதினெட்டு ஜீரோ எண்பத்தி அஞ்சு ஜீரோ ஐம்பத்தி எட்டு. இந்த பாக்ஸ் எடுக்கிறவங்க நானூற்றி ஐம்பத்தேழு ஜீரோ பதினெட்டு இந்த அஞ்சாம் நம்பர் மட்டும் எடுத்து நானூற்றி ஐம்பத்தெட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. சாரி, ஜீரோ ஐம்பத்தெட்டு எடுக்கிறவங்க.
ஸோ நம்ம எடுத்திருக்க நம்பர் ஜீரோ எண்பத்தஞ்சு டேரெக்டாக எடுத்திருக்கேன். நானூற்றி பதினேழு, நானூற்றி பதினெட்டு, ஜீரோ பதினெட்டு, நானூற்றி ஐம்பத்தேழு, ஜீரோ எண்பத்தஞ்சு, ஜீரோ பதினேழு ரிப்பீட்டர் நம்பர் தான் நம்ம எடுத்திருக்கோம். போர்டில் என்ன கொடுத்துருக்கோமோ அதை தான் நான் மேட்ச் பண்ணியிருக்கேன். உங்கள் கெஸ்ஸிங்ஸில் சப்போர்ட் நம்பர்ஸ் ஜீரோ அறுபத்தஞ்சுன்னு எடுத்துக்கோங்க. ஜீரோ அறுபத்தஞ்சு டேரெக்டாக நம்ம எடுத்ததில் ஜீரோ எண்பத்தஞ்சு மட்டும் மிஸ் ஆயிருக்கும். அதில் ஜீரோ எண்பத்தஞ்சு, ஜீரோ அறுபத்தஞ்சு, இரநூத்தி பதினெட்டு பிசிஏ மூணு நம்பர் வந்திருக்கும். அதே மாதிரி பிசி பதினேழில் ஒரு மூணு வச்சுருக்கோம். ஸோ இதில் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. பாக்ஸில் நானூற்றி ஐம்பத்தி ஏழு ஜீரோ பதினெட்டு பாக்ஸ் நம்பர் எடுக்கிறதுக்கு நானூற்றி ஐம்பத்தேழு ஜீரோ பதினெட்டு எடுத்திருக்கேன். லிமிட்டாக எடுத்துக்கோங்க. உங்கள் கெஸ்ஸிங்ஸில் வந்தால் மட்டும் எடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. Kerala and dear lottery book பண்ணுறவங்க nine three six three double one three zero three seven இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. டியரு கேரளா மூணு ஷோ சாரி டியர் மூணு ஷோ கேரளா புக் பண்ணுறவங்க nine three six three double one three zero three seven இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. குரூப்பில் ஜாயின் பண்ணுறவங்க குரூப்பில் மட்டும் ஜாயின் பண்ண சொல்லி மெசேஜ் போடுறீங்க. ஸோ புக்கிங் பண்ணுறவங்களுக்கு குரு வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்கோம். ஸோ அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். கெஸ்ஸிங் அதில் நம்ம டியர் மூணு ஷோ கெஸ்ஸிங் போட்டுருவோம். Nine three six three double one three zero three seven. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கெஸ்ஸிங்கை கமெண்ட்டில் கொடுங்க. Okay friends, okay, thank you, all the best friends.